ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான காட்டன் சாரீக்கான கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், Contact number எல்லாமே நான் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய SEKAR Emporium. அங்கே வந்து நிறைய விதமான காட்டன் சாரீக்கான கலெக்ஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகழகான வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. ஓவரால் வந்து என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குது, என்னென்ன ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம இப்போ பார்க்குறோம் இல்லையா, இந்த சாரீ வந்து உங்களுக்கு 550லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வாயில் புடவை சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக இருக்கக்கூடிய காட்டன் சாரீ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதிலேயே வந்து உங்களுக்கு நிறைய விதமான கலெக்ஷனில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நிறைய விதமான கலர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ சம்மர் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து காட்டன் சாரீக்கான தேவைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால நம்ம சேனலில் நிறைய ஷாப்பில் வந்து உங்களுக்கு காட்டன் சாரீக்கான கலெக்ஷன் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து கிளைமேட் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து உங்களுக்கு சம்மர் அப்படின்னு சொல்ல முடியல, வெயில் அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக வந்து கூலிங்காக வந்து இருக்குது. ஆனாலும் இருந்தாலும் வந்து உங்களுக்கு நமக்கு வந்து வெயில் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு காட்டன் சாரீ எப்போவுமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிந்தட்டிக் ஷிஃபான் சாரியை விட இந்த காட்டன் சாரீ வேர் பண்ணும்போது நம்ம ரொம்பவே அழகாக இருப்போம், ரொம்பவே நீட்டான லுக்கு கொடுக்கும். இதில் பார்க்கக்கூடியது எல்லாமே நம்ம டெய்லி வேர் சாரீ அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு, அதுக்கப்புறம் வெளியெல்லாம் கட்டிட்டு போகிற மாதிரினா ரொம்ப அழகழகான டிசைன்ஸில் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு வீடியோ கால் மூலமாக வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது புடவை பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணினீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டி வந்து வச்சுருக்கிறதுனால நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு 500 மேலே இருக்கக்கூடிய சாரீ பார்க்குறோம். ரொம்பவே அழகாக இருந்தது. இது எல்லாமே நல்ல பியூர் காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் தான் நம்ம வந்து கலெக்ஷன் பார்த்துட்ருக்குறோம். நான் வந்து சில டிசைன்ஸ் தான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே 569ல் வரக்கூடியது. இதுவுமே ஒரு வாயில் புடவை தான். இதுக்கு எதுவுமே வந்து உங்களுக்கு சில புடவைக்கு வந்து வித் ப்ளவுஸோட வந்து வச்சுருக்காங்க. சிலதில் வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த லைன் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு 560, 580ல் வரக்கூடியது.
எதுவுமே மிக்ஸ்டு saree கிடையாது, பியூர் காட்டன் saree நம்ம பார்த்துட்ருக்குறோம். So address detail, contact number எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போனா எந்த ஷாப் எங்கே வாங்குறது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு வீடியோ கால் மூலமாக வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பெங்கால் காட்டன் saree வந்து ஒரு சில கலெக்ஷன் வந்து நம்ம பார்த்துடலாம். அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. பார்டர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. 1900 கிட்ட இதோட ப்ரைஸு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சில புடவைங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய புடவை ஒரு 2-3 கலர் வந்து அவைலபிளாக இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது ரொம்ப ஹை குவாலிட்டியான காட்டன் saree அப்படின்னு சொல்லலாம். காட்டன் சாரிலே கரிஷ்மா காட்டன் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அது ஒரு பிராண்டு மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து லைக் பண்ணுவாங்க. அதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதுவுமே நமக்கு ஒரு 600 700 ரேஞ்சிலே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 1200 வரைக்கும் வந்து உங்களுக்கு நிறைய விதமான கரிஷ்மா காட்டன் saree இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பிளாக்லலாம் நல்லா ஃப்ளவர் டிசைன் போட்டதெல்லாம் நம்ம வேர் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நீட்டான லுக்கு கிடைக்கும். எப்பவுமே காட்டன் saree ரொம்ப அழகாக இருக்கும், நம்மளை வந்து ஒரு நேர்த்தியாக காட்டும் நம்மளை. ஸோ அதனால் எப்போவுமே வந்து நிறைய பேர் வந்து காட்டன் சாரீக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பிரிண்ட் பாருங்கள், யானை டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாடிலேயும் வந்து உங்களுக்கு யானை இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு பெரிய சைஸில் orange with pink colour combination இருக்கக்கூடிய saree. அதே மாதிரி காட்டன் சாரியில் பிளாக் கலர் saree வந்து இங்கே நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த சாரியோட ப்ளவுஸ் பார்க்குறீங்க. ஸோ ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நிறைய புடவைக்கு வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோட தான் வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே கரிஷ்மா காட்டனில் வரக்கூடியது தான். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம செட்டிநாடு காட்டன், கோயம்புத்தூர் காட்டன் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து காமிச்சிருக்கோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நிறைய வெரைட்டி வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பிடித்தமான டிசைன்ஸ், உங்களுக்கு பிடித்தமான கலர்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுவுமே ஒரு கரிஷ்மா காட்டனில் வரக்கூடியது தான். ரெட் வித் பிளாக் கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய saree. அதிலே வந்து உங்களுக்கு செக்குடு போட்ட மாதிரி டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. குறுகலான கோடு போட்ட மாதிரி இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் வந்து உங்களுக்கு 700லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பிளாக் கலர் அப்படிங்கும்போது ரொம்ப வந்து பிடிக்கும். அந்த விதத்தில் இங்கே வந்து நிறைய கலெக்ஷன் வந்து பிளாக்ல வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு 900 ருபீஸில் வரக்கூடிய saree பார்க்குறோம். இது வந்து குட்டி குட்டி பிரிண்ட் போட்ட மாதிரி saree ஃபுல்லாகவே ஒரே டிசைன் வரா மாதிரி இருக்கும். முந்தானை பகுதி வேறு ஒரு டிசைனில் வரும்.
ஓவரால் நம்ம வந்து கம்மியான கலெக்ஷன் தான் காமிச்சிருக்கோம். நீங்கள் கடைக்கு போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ என்னால் வந்து கடைக்கெல்லாம் இப்போ போக முடியாது, நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வீடியோ கால் மூலமாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய விதமான காட்டன் சாரீக்கான கலெக்ஷன் வேறு வேறு கடையில் வந்து நம்ம எடுத்து போட்டுட்ருக்குறோம். அந்த விதத்தில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களுமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி காட்டன் சாரீலாம் நீங்கள் வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறீங்க அப்படிங்கிறதுனால தான் நம்ம தேடி தேடி போய் சாரீ கலெக்ஷன் வந்து காட்டனில் வந்து போட்டுட்ருக்குறோம். அதுவுமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து Kodambakkam SEKAR Emporium அப்படிங்கும்போது இது எல்லாம் பாருங்கள், ரொம்ப வந்து நான் பாரம்பரியமான கடை சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப வருஷமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாக இருக்குது இந்த கடை. அது மட்டும் இல்லாமல் இங்கே குவாலிட்டி அப்படிங்கும்போது எப்போவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சில கடைக்கு பாருங்கள், நமக்கு வந்து ரெகுலரான கஸ்டமர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த விதத்தில் இங்கே வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக வாங்குறவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ரொம்ப வருஷம் இருக்கிறதுனால ஸோ தாத்தா, அம்மா, அப்பா, நம்ம பசங்க அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து ஒரு ஃபேமிலி ஃபுல்லாகவே வாங்குற மாதிரி கஸ்டமர்ஸ் தான் இங்கே வந்து இருப்பாங்க. ஸோ நார்மலாக இந்த மாதிரி கடைகள் எல்லாமே ரொம்ப அழகழகான கலெக்ஷன் தான் வச்சுருப்பாங்க. அந்த விதத்தில் இந்த கடைகள்லையுமே ரொம்ப அழகான யூனிக்கான டிசைன்ஸ், குவாலிட்டியும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்குற ஒவ்வொரு சாரியுமே உங்களுக்கு புரியும், ரொம்ப அழகாக இருந்தது. பியூர் காட்டன் சாரீ தான். இதுவுமே வந்து ஒரு லைட் கலரில் வந்து வரக்கூடியது. ரொம்ப அழகான டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு 4 கலர் கிட்ட அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இல்லாத கலரே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இங்கேயுமே வந்து உங்களுக்கு சில்க் காட்டன் கலெக்ஷன் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுவுமே வந்து நம்ம வீடியோ இடையில வந்து வரும், நீங்கள் அதுவுமே பாருங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் யாராவது இந்த சேகர் எம்போரியத்தில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து போடுங்க. ஸோ இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது, வித் ப்ளவுஸோடு வரக்கூடியது. இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே கரிஷ்மாவில் நமக்கு வந்து காட்டன் சாரீ வித் ப்ளவுஸோடு வரக்கூடியது தான். இதுவுமே வந்து உங்களுக்கு 750 ப்ரைஸில் வரக்கூடியது பாருங்கள். இங்கேயுமே நமக்கு சல்வார்ஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு லேடிஸ்க்கு தேவையான ஐட்டம், அதுக்கப்புறம் gift item, hand bags, clips அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கிது. மென்ஸ் வேரும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. நல்லா பிராண்டட் ஐட்டமெல்லாம் வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து வச்சுருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நம்ம காட்டன் saree அப்படின்னு எடுத்துக்கிட்டால் செட்டிநாடு காட்டன் saree இல்லாமல் பார்க்க முடியுமா? ஸோ அந்த விதத்தில் இங்கே வந்து உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் saree நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. சேம் வந்து உங்களுக்கு நிறைய கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய sarees எல்லாமே வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான நமக்கு செட்டிநாடு காட்டன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கட்டம் போட்ட மாதிரி வரும். பாலும் பழமும் கட்டம் மாதிரி வந்து உங்களுக்கு செக்ஸ் பேட்டர்னில் வரும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு நிறைய விதமான கட்டம் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பெரிய சைஸில் கட்டம் போட்ட மாதிரி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. குறுகலாக, நெடுகலாக, இல்லைன்னா வந்து குட்டி குட்டியான மைனூட்டான குட்டி குட்டி ஒர்க்கு, சாரி குட்டி குட்டி கட்டம் போட்ட மாதிரியான டிசைன்ஸில் வேணும் அப்படின்னாலும் நிறைய கலர்ஸில் வந்து வச்சுருக்காங்க. இந்த ரோவில் இருக்கிறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரியில் வரக்கூடியது. லிமிட்டடாக வந்து ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க. மற்றபடி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரொம்ப அழகாக வந்து அடுக்கியுமே வச்சுருக்காங்க. இதுவுமே ஒரு செட்டிநாடு காட்டனில் வரக்கூடிய சாரீ, ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து உங்களுக்கு பார்டர் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப அன்னம் டிசைன் போட்டால் மாதிரி, மயில் டிசைன், மாங்காய் டிசைன் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்டர் வந்து உங்களுக்கு ஒரு த்ரெட் ஒர்க்கில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. நம்ம வெளியிலலாம் கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்ப நீட்டான லுக் வந்து கொடுக்கும். இதுவுமே செட்டிநாடு காட்டனில் வரக்கூடியது தான். கொஞ்சம் ஹை ரேஞ்சில் வரக்கூடிய சாரீ. ஒவ்வொன்றுமே பார்டர் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்குமே வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ நார்மலாக நம்ம வந்து டெய்லி வேர்க்கு காட்டன் சாரீ வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இல்லை நம்ம வந்து வெளியில் போகிறதுக்கு கட்டிக்கணும், ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரிலாம் வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து செட்டிநாடில் ப்ளெயினாக வரக்கூடியது. பார்டர் மட்டும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரக்கூடியது. த்ரெட் ஒர்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து சில பேர் வந்து பிளெயின் சாரீ வந்து ரொம்ப விரும்புவாங்க. ஆனால் ஃபுல்லாகவே பிளெயினாக இருந்தது அப்படின்னா நமக்கு நல்லா இருக்காது இல்லையா? அதனால வந்து உங்களுக்கு பார்டரில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாகவே இருந்தது. இதுவுமே செட்டிநாடு காட்டனில் வரக்கூடியது தான். ஸோ ஃபுல்லாகவே நான் வந்து டேக் காமிச்சிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா வித் ப்ரைஸோடு தான் நம்ம எப்போவுமே வீடியோ போடுவோம். ஸோ இந்த ரோவில் இருக்கிறது எல்லாமே நமக்கு செட்டிநாடு காட்டன் வெரைட்டிஸ் வந்து பார்க்குறீங்க. அடுத்தது நெகமம் காட்டன் தெரியும் இல்லையா? அதுவுமே நம்ம வந்து ஒரு சில சாரீ வந்து பார்த்துடலாம். அதுவுமே நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஓரளவு வந்து நம்ம லிமிட்டடாக வந்து பார்த்துடலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு 1000 மேலே வரக்கூடியது. இதுவுமே ரொம்ப அழகழகான கலர்ஸில் வச்சுருக்காங்க, நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக வந்து பிரிண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வேவிங் அந்த த்ரெட்டெல்லாம் பாருங்கள், பிசுறு இல்லாமல் இருக்கும். ஸோ காட்டன் சாரீ அப்படின்னாலே நமக்கு பிசுறே இல்லாமல் ரொம்ப அழகாக இருந்ததுன்னா நேர்த்தியாக இருக்கும் கட்டும்போது. அந்த விதத்தில் நல்லா இருந்தது. இதுலேயுமே நிறைய கலர் காம்பினேஷனில் வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு 1000 மேலே வரக்கூடிய சாரீஸ் தான்.
அடுத்தது பார்க்குறது வெங்கடகிரி காட்டன் வந்து பார்த்துடலாம். ஸோ செட்டிநாடு பார்க்கும்போது வெங்கடகிரி காட்டன் பார்க்காம இருக்க முடியுமா? அந்த விதத்தில் அங்கேயுமே வந்து உங்களுக்கு வெங்கடகிரி காட்டன் சாரியும் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு 800, 900, 1000 மேலே இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே நல்லா இருந்தது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு பார்டர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு டிசைன் போட்ட மாதிரி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 1600 கிட்ட வரும். ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி காட்டன் சாரின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஏஜ் பீப்புள் தான் கட்டுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் தாண்டி இப்போ வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். காலேஜ் பசங்க கட்டினாலும் நல்லாயிருக்கும், ஹவுஸ் ஒய்ஃப், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன வயசாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஏஜான பர்சனாக இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி காட்டன் சாரீ வந்து உங்களுக்கு இப்போ டிசைன்ஸ் வந்து வந்திருக்கு. இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. வெங்கடகிரி காட்டனில் வரக்கூடியது. போச்சம்பள்ளி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கோவை காட்டன் பார்த்துடலாம். ஸோ அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. அதில் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன், நிறைய டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. 1500 கிட்ட வரும் இதோட சாரியோட ப்ரைஸ் பாருங்கள். ஸோ நம்ம எல்லா சாரியுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. எல்லா விதமான காட்டன் சாரியுமே கிடைக்கிது. இந்த டிசைன் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது கலெக்ஷன் காட்டணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து வீடியோ கால் மூலமாக அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா அவங்க ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காட்டுவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி என்ன ரேட்டில் இருக்குது, என்ன பட்ஜெட் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து எடுத்து காட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வாங்குறதுக்கு. இது எல்லாமே கோவை காட்டனில் வரக்கூடிய டிசைன்ஸ், கலர்ஸ் பார்க்குறீங்க. 1579 ரூபாய் இதோட விலை பார்த்துட்டிங்கன்னா அதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்கள். எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ சிலருக்கு இந்த கலர் தான் பிடிக்கும், அந்த கலர் தான் பிடிக்கும்னு இல்லாமல் எல்லா கலருமே வச்சுருக்கறனால நம்ம கட்டாயம் இப்போ சாரீ வாங்க போனீங்க அப்படின்னா வாங்கிட்டு தான் வரும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலெக்ஷன் வந்து கொட்டி கிடக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது சில்க் காட்டன் வெரைட்டி வந்து பார்த்துடலாம். சில்க் காட்டனுமே ரொம்ப அழகாக வந்து கலர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சில்க் காட்டனில் நிறைய விதமான கலெக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு அந்த சென்டரில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் வந்து வேரி ஆகுது பாருங்கள். அதே மாதிரி கலர் காம்பினேஷன் நிறைய வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கோல்டு சரியில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ரீன் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவுமே ரொம்ப அழகாக வந்து வச்சுருக்காங்க. அந்த மாங்காய் டிசைனில் வரக்கூடியது. பாடி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அன்னம் டிசைனில் வந்து கோல்டு சரியில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப நீட்டாக இருக்கும் இதெல்லாம் வேர் பண்ணீங்க அப்படின்னா.
அடுத்தது சில்வர் ஜரி வந்து பார்த்துடலாம். அதில் வந்து உங்களுக்கு கோல்டு ஜரி பார்த்தோம் இல்லையா, சில்க் காட்டனில் சில்வர் ஜரி வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு செக்குடு டிசைனில் வரக்கூடியது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருந்தது. முந்தானை பகுதி நல்லா கிராண்டாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கட்டம் போட்ட மாதிரி இருக்கும். Red with dark green colour காம்பினேஷனில் வரக்கூடியது. அடுத்தது பார்க்குறது காப்பர் ஜரி பார்த்துடலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய காப்பர் ஜரியுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து சில்க் காட்டனில் வரக்கூடிய காப்பர் ஜரி சாரீ பார்க்குறோம். ரொம்ப அழகான ப்ளூ வித் காப்பர் ஜரியில் பார்த்துட்ருக்குறோம். முந்தானை பகுதியுமே நல்லா கிராண்டாக இருந்தது. சென்டர் பாடி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ரொம்ப அழகான பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. காப்பரில் பார்டருமே வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. So gold, silver, copper zari மூணுமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து வச்சுருக்காங்க. இதுலேயுமே வேறு கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் அவங்க வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வீடியோ வந்து லென்த்தாக போகும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து செலக்டிவாக தான் காமிச்சிருக்கோம். இது வந்து சில்வர் ஜரியில் இந்த டிசைன் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ட்ரெண்டிங்கில் போகுது இல்லையா. சென்டரில் வந்து உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் வரக்கூடியது. இதுவுமே வந்து உங்களுக்கு 1900 கிட்ட வருது. Red with green colour combination. Blouse வந்து உங்களுக்கு செல்ஃப் எம்போஸ்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முந்தானை பகுதியில் வரக்கூடிய கலர் தான் வந்து உங்களுக்கு இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸு சில்க் காட்டனில் வரக்கூடிய கலெக்ஷனுமே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி ஃபேன்சி சாரின்னு வச்சுருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ காட்டன் சாரீக்கு உண்டான லுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, ஃபேன்சி காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடிய கலெக்ஷன். ஆனால் கட்டும்போது நம்ம கட்டணும் அப்படின்னா ஸோ வந்து காட்டன் சாரீக்கு உண்டான லுக்கு தான் வரும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நேர்த்தியாக இருக்கும். நம்ம வைக்கக்கூடிய அந்த ஃப்ளீட் எல்லாமே கூட அப்படியே ஸ்ட்ரிப்பாக நிற்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. 1500ல் ஸ்டார்ட் ஆகுது இந்த சாரீ எல்லாமே. ரொம்ப அழகழகான கலர்ஸ், யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. நம்ம ஒரு சில சாரீ வந்து பிரித்து காமிச்சிருப்போம். ஃபுல்லாகவே வந்து ரொம்ப அழகாக வந்து ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்கள். So red, yellow, black, sky blue, navy blue, dark yellow, pink அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. டிசைன்ஸ் ஒன்று ஒன்று வேரி ஆகுது பாருங்கள். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பொறுமையாக காட்டலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே சாரியோட டிசைன்ஸ். அதில் வந்து உங்களுக்கு பார்டர் இல்லாத மாதிரி இருந்தது. இதில் வந்து உங்களுக்கு கீழே பார்டரோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ காட்டன் சாரிலே இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. இதுதான் அந்த சாரியோட ஃபுல் வியூ. இதுதான் ரொம்ப அழகாக இருந்தது. பார்டர் வந்து உங்களுக்கு பிங்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு லைட்டு லெமன் எல்லோ மாதிரி இருந்தது. அது எல்லோ வித் க்ரீன் கலர் மாதிரி இருந்தது. அந்த கலர் பிங்க் கலர் காம்பினேஷனில் வரக்கூடியது வித் ப்ளவுஸோடு வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது அந்த சாரீ. லைட் வெயிட் சாரீ தான். ஸோ கனமாலாம் கிடையாது. நம்ம பார்க்குற சாரீ எல்லாமே லைட் வெயிட் சாரீ தான். ஸோ ஈஸியாக வந்து யார் வேணாலும் வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேயுமே ப்ளூ கலர் ரொம்ப நல்லா இருந்தது. இது எல்லாமே ஃபேன்சி காட்டன் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க.
இது பார்த்த உடனே நமக்கு வந்து கோரா மஸ்லின் சாரீ மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் வந்து ஃபேன்சி சாரீ அந்த பேட்டர்னில் தான் வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி லெனின் சாரீ கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க, அவைலபிளாக இருக்குது. பனாரஸ் காட்டனுங்கிற மாதிரி அதுலேயும் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் வந்து நம்ம வந்து இது வந்து கொஞ்சம் வந்து ஹை குவாலிட்டியாக இருக்கக்கூடியது, ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு போகிற மாதிரி 2500 இருக்கக்கூடிய சாரீ பார்க்குறோம். இதுவுமே 2500 வரக்கூடியது தான். இதுவுமே ஒரு சாரீ பிரித்து காமிச்சிருப்பாங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. அது கூட லைட் வெயிட் சாரீ. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். ஒரு கலம்காரி மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக வந்து கொடி டிசைனில் ஃப்ளவர் இருக்கிற மாதிரி. இதில் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கூட கிடைக்கிது. 2500 கிட்ட வரும் அதோட ரேட்டு. ஸோ ஓவரால் வந்து நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு வந்து பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ கால் மூலமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கட்டாயம் வந்து அட்ரஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். ஃபுல்லாகவே நம்ம வந்து அட்ரஸ் டீட்டெயில், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே எப்போவுமே கொடுத்துடுவோம். இது எல்லாமே கொஞ்சம் நார்மலாக வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேர் பண்ணிட்டு போகிற மாதிரினா கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஃபேன்சியாக இருக்கக்கூடிய காட்டன் சாரீ பார்க்குறோம். கொஞ்சம் சில்க் மிக்ஸில் இருந்தது, பியூர் காட்டன் கிடையாது. ஆனால் லைட் வெயிட் சாரீ. அதிலே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி, த்ரெட் ஒர்க் இருக்கிற மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து காப்பரில் இருக்கக்கூடிய சாரீ பாருங்கள். கலர்ஃபுல்லான கலெக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருந்தது. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கட்டாயம் போய் பாருங்கள். Kodambakkam SEKAR Emporium. உங்களுக்கு டேக்லேயே எல்லா ஷாப்போட இருக்கும், அந்த டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இங்கேயுமே வந்து உங்களுக்கு டேக்கில் வந்து எந்த ஷாப் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே வந்து உங்களுக்கு பட்டு புடவைகளுக்கான கலெக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 700 ரூபாய் ரேஞ்சிலே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஆரணி பட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே நமக்கு ஒரு 700 ரூபாய் ரேஞ்சில் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த சாரீ. இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய விதமான கலெக்ஷன், முகூர்த்த பட்டு புடவை எல்லாமே கூட கிடைக்கிது. பட்ஜெட் வைஸ் வந்து உங்களுக்கு பிரித்து வச்சுருக்காங்க. ஓவரால் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இந்த பட்டு புடவை லைட்டாக வந்து காமிச்சிருக்கோம். இது வந்து இந்த ஆரணி பட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது. உங்களுக்கு 999 ப்ரைஸில் வரக்கூடியது சாரீ.
உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு செக்குடு டிசைனில் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் சுவாமிக்கு வந்து பட்டு புடவை, அதுக்கப்புறம் வேஷ்டியெல்லாம் எடுப்பீங்கள்ல, அதுவுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 9 கஜம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே கூட வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் வரக்கூடியது தான். இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய விதமான டிசைன்ஸ், நிறைய விதமான கலெக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல பெரிய கடை தான், நிறைய விதமான கலெக்ஷன் எப்போவுமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்கும். இந்த சாரீ 9 கஜம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வர கலெக்ஷன் பார்க்குறீங்க. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு நிறைய விதமான டிசைன்ஸில் உங்களுக்கு ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, கட்டம் போட்ட டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எல்லாமே வந்து உங்களுக்கு டபுள் கலர் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.